ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி Pkm Mathi Vlogsல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான நபரை உங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த ஒரு பர்சனை நீங்கள் ஒரு 2-3 வீடியோவில் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி யாராச்சும் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லப்பா அப்படின்னா, இந்த ஒரு காணொலியில் நீங்கள் யார் அந்த முக்கியமான நபர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் அந்த முக்கியமான நபர் அப்படின்னா, நீங்கள் இதோ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்களே, என்னுடைய டியர் பிரதர் Hayabusa 550. அவரை தான் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், காலையில் எந்திரிச்சதும் இந்த தூசி இந்த தும்பட்டையெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். என்ன இந்த ஹயபுசா அப்படின்னா, இருக்கிற பைக் பிராண்டுலேயே கொஞ்சம் காஸ்ட்லியான பைக்கில் இந்த ஹயபுசாவும் ஒன்று. அது வந்து பல லட்சம் மதிப்புள்ளது. ஆனால் நம்ம தம்பி வந்து சில ஆயிரங்கள் தான் அவருடைய மதிப்பு. இருந்தாலும் எனக்கு அவன் வந்து பல லட்சம் மதிப்புள்ள ஒரு பொருள். தம்பி தம்பினதும் எனக்கு ஏதோ தம்பி இருக்கான்னு நினச்சிக்காதீங்க. என் வீட்டில் நான் தான் கடைக்குட்டி சிங்கம் கடைசி. எனக்கு அப்புறம் தம்பிலாம் யாரும் இல்லை. என்னுடைய டியோ ஸ்கூட்டியை தான் என்னுடைய தம்பியாக ட்ரீட் பண்ணி ஒரு 5 வருஷமாக அவனை வளர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். கரெக்டாக 2019 தீபாவளி அப்போது இவரை நம்ம ஷோரூம்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம். அன்னிலேருந்து நம்ம கூட தான் பயணிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல பையன். வண்டி கண்டிஷன் இது வரைக்கும் தரமாக இருக்குது. ஏன்னா யாருக்கிட்டேயும் நான் வண்டி ஓட்டுறதுக்கு கொடுக்குறதில்ல, கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். பெட்ரோல் இல்லை, காற்று இல்லை, டயர் பஞ்சரு, இப்படி பல உருட்டுகளை சொல்லி கொடுக்குறத தவிர்த்துடுவேன். கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. ஒரு சிலர் வாங்கிட்டு போயிட்டு ரிட்டன் வண்டி எடுத்துகிட்டு வரும்போது வேறு கண்டிஷனில் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறது. உண்மையாகவே தேவை இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நான் கொடுப்பேன். அந்தளவுக்கு நான் வந்து கடூஸ்லாம் கிடையாது. இவங்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எங்கே எப்போ ஆஃப் ஆகி நிற்பான் அப்படின்னு சொல்லவே முடியாது. உண்மையாகவே இந்த ஸ்ப்ளெண்டர் பைக்கெலாம் ஆஃப் ஆகிட்டுனா கூட சாச்சி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனால் இவனை அந்த மாதிரி பண்ணவே முடியாது. அவன்கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதான். ஆஃப் ஆனானா ஆஃப் ஆனது தான். அது பெட்ரோல் ஊற்றினா தான் ஆன் ஆவான். அதுவும் இந்த பெட்ரோல்லாம் இந்த 1 லிட்டரு 2 லிட்டர்லாம் இல்லை, பல லிட்டர்களை குடிப்பான் மனசாட்சியே இல்லாமல். இவனை நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறோன்னா கையிலே ஒரு 10 லிட்டரு பெட்ரோலை வாங்கி கூட எடுத்துகிட்டே போகணும். அப்போ தான் அவன் குடிச்சினே இருப்பான். தாக எடுக்கும் போதெல்லாம் அவனுக்கு ஊற்றிக்கினே இருக்கணும். மற்றபடி பையன் வந்து நல்ல பையன். இப்போ தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஷோரூமில் கொடுத்து பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து சர்வீஸ் விட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது யாரோ ஒரு குடம் தண்ணியை வண்டி மேலே ஊற்றுனா மாதிரி அவ்வளோ பனி பெய்யுது. அந்த பனியோடு வேலைக்கு போகும்போது எதிர் வர டஸ்ட்டெல்லாம் பட்டு பயங்கரமாக மண் படியுது. சரி, அதுதான் இன்னைக்கு காலையில் லீவ் இல்லை, தம்பியை வந்து குளிப்பாட்டி அழகுபடுத்தலாம் அப்படின்றதுக்காக க்ளீனிங் ஒர்க்கில் இறங்கிட்டேன். ஒரு சிலருக்கு இந்த பைக்குங்கிறது வந்து ஒரு அடையாளம், ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு பொருள் இல்லாதப்போ அதை அடுத்தவங்கக்கிட்ட போய் கேட்கும் போது தான் தெரியும் அதோடைய வேல்யூ என்ன அப்படின்னு. நம்மக்கிட்ட வண்டி இருக்காது. நம்ம ஒருத்தர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி போக போகிறேன், கொஞ்சம் வண்டி கொடுங்க அப்படின்னா அவங்க பல ரீசன் சொல்லுவாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், நான் சொல்கிற மாதிரி பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நமக்கு ஒரு வழி இருக்கும். ச்சே, நம்மக்கிட்ட ஒரு வண்டி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. அந்த மாதிரி பல முறை அந்த வலியை அனுபவிச்சிருக்கேன். ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் நடந்தே போய் நடந்தேலாம் வந்திருக்கேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து என் வாழ்க்கையில் எடுத்த மொதல் பைக்கு. இதுக்கப்புறம் எத்தனை பைக் எடுத்தாலும் இவரை வந்து விற்கிறதாவோ இல்லை விடுறதாவோ இல்லை. இவர் ஓடலாம் கூட பரவாயில்ல, வீட்டுக்கு ஒரு ஓரமாக இவரை நிறுத்தி வச்சிடணும். மொதல் முறை நம்ம சம்பளத்தில் நமக்குன்னு ஒரு பைக் எடுக்கும்போது அது ஒரு ஃபீல் இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய பேர் அதை உணர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு இவனை பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஏன்னா நம்ம பொருள், நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், எப்போ வேணாலும் போகலாம் வரலாம். அந்த ஒரு சந்தோஷத்தை இவன் எனக்கு நிறைய முறை கொடுத்துருக்கான். ஒரு சிலர் இந்த 2K கிட்ஸ்லாம் அந்த பைக்கில் அவ்வளோ ஒரு பிரியமாக இருப்பானுங்க. என்னோடய தம்பிலாம் ஒருத்தன் இருக்கான், பேர் சொல்ல விரும்பலை. ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்தா அவன் தெரிஞ்சுப்பான், அண்ணன் நம்மளை தான் சொல்கிறாரு அப்படின்னு. அவன் அந்த பைக்கு கேக்கெலாம் வெட்டுவான் ஃபஸ்ட்டு பர்த்டேன்னு சொல்லி. அவங்க அப்பா அம்மாவுக்கு எதனா ஒன்று ஆனால் கூட ஃபீல் பண்ணி நான் பார்த்ததில்ல. ஆனால் வச்சுன்னு இருக்கிற பைக்கில் லைட்டாக ஒரு ஸ்க்ராட்ச் விழுந்ததுன்னா ஒரு வாரம் சாப்பிடாமலாம் இருந்திருக்கான். அந்த மாதிரிலாம் நம்ம கிரிஞ்சாக வெறித்தனமெல்லாம் பண்ணுறதில்ல. பைக்குங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை. நம்ம எப்படி நம்மளை பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி அதை மெயின்டைன் பண்ணணும். அந்த அளவுக்கு தான் நம்ம பைக்கை ட்ரீட் பண்ணுறது. இருந்தாலும் இவர் ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா என்னோடய மொதல் சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்கின ஒரு பைக்கு. இந்த மாதிரி நீங்கள் மொதல் வாட்டி உங்களுடைய சம்பளத்தில் வாங்கின பைக்கு எது, அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறத ஒரு கமெண்ட்டை போடுங்க. தம்பியை வந்து இதுக்கப்புறம் ரெகுலராக அவரை தொடச்சி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா பல நாட்கள் வந்து நான் ஃபாரின் போனதுனால ஓட்டாமல் வீட்டு வாசப்படியிலே நிறுத்தி வச்சிட்டேன். அதனால் ரொம்ப ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அடி வாங்கி இப்போ தான் ஒரு 5K குட்ட கொடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் விடக்கூடாது. அதனால் டெய்லி ஒன்ஸ் ஒரு முறையாச்சும் எடுத்து ஓட்டணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஓகே மக்களே, மீண்டுமா அவங்க எல்லோரும் வேறு ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஃபேமஸ் யூடியூபர் மதியழகன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். உங்ககிட்ட இருந்து விடைபெற போது என்னுடைய தம்பி Hayabusa 550. உங்களுடைய பைக்குக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்போ பைக் எடுத்தீங்க, உங்கள் பைக் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.